எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம உற்சாக பதிவில் தொடர்ந்து இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, முருகனை பற்றி பல பதிவுகளை நம்ம சேனலில் போட்டிருக்கோம். முருகனுக்கு மிகவும் உகந்த இந்த செவ்வாய்க்கிழமையில நீங்கள் எப்படி வழிபடணும்னு தெரியணுமாங்க. முருகனுக்கு ஒரு இஷ்டமான இந்த ஒரு பொருள் வைத்து நீங்கள் வழிபட்டாலே உங்களுடைய கனவுகள் நிறைவேற ஆரம்பித்துடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்குமே நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரமாக இருந்தால் கூட மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. முருகனுக்கு பார்த்தீங்கன்னா உகந்த கிழமை தாங்க இந்த செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமையில நீங்கள் முருகனை தொடர்ந்து வழிபட்டு வந்தாலே உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்து தீங்குன்னே சொல்லலாங்க. எனக்கு மட்டும் ஏன் தான் இவ்வளவு கஷ்டம் கொடுக்குறாயின்னு இறைவனு புலம்புறவங்களுக்கும் இந்த ஒரு பரிகாரம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த பலனை அளிக்குங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் முருகனுக்கு இதை செய்ய துன்பமில்லாத வாழ்வு அமையும் என்பது நாம் உறுதியாக சொல்கிறோம். எப்படி செய்வது நாம் தொடர்ந்து இந்த ஆன்மீக பதிவில் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அறுபடை வீடுகளில் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கோவில் மட்டும்தாங்க கடலோர பகுதியில் அமைந்திருக்கு. மற்ற படை வீடுகள் பார்த்தீங்கன்னா அனைத்துமே மலை மேலே இருக்குதுங்க. குன்றில்லா முருகன் கோவில் அதிசக்தி வாய்ந்ததுன்னே சொல்லலாங்க. ஒரு முறை நீங்கள் திருச்செந்தூர் சென்று வந்தாலே வந்த துன்பம் எல்லாம் நீங்குன்னு பக்தர்களுக்கு நம்பிக்கையாக இருந்து வருது. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் பார்த்தீங்கன்னா 11 ரூபாய் எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் முடிந்து வச்சுக்கோங்க. சிலருக்கு கோவிலுக்கு செல்ல வேணும்னு ஏதாவது ஒரு தடங்கள் வந்து கொண்டே இருக்கும். கோவிலுக்கு சென்றாலும் அங்கு பிரச்சனைகள் வருதுங்க. போகின்ற வழியில இல்லைன்னா வருகின்ற வழியிலோ சண்டை சச்சரவு நிம்மதி இல்லாமல் இருக்க கூடுங்க. வீட்டில் கூட தொடர்ந்து இருக்கும். இப்படி நீங்கள் கோவிலுக்கு சென்றாலே பிரச்சனை வருதுன்னா உங்களுக்கு பிடித்த பீடை தரித்திர கர்மா அனைத்தும் உங்களை விட்டு நீங்கள் போகுதுன்னு தாங்க அர்த்தம். எனவே நீங்கள் நினைத்தது கவலை கொள்ள வேணாம். கெட்ட கர்மா நீங்குவதற்காக தாங்க கோவிலுக்கு போகும்போது இது போல கெட்டதெல்லாம் நமக்கு நடக்குதாங்க. எப்போதும் நீங்கள் உங்களுக்கு கோவிலுக்கு செல்ல முடியுதோ அதுவரை நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னா 11 ரூபாய் எடுத்து முடித்து வச்சுக்கோங்க. முருகனிடம் பிரார்த்தனை வச்சுக்கோங்க. அறுபடை வீடுகளில் நீங்கள் ஒரு படை வீட்டிற்கு நீங்கள் செல்லும்போது முடிந்து வைத்த காணிக்கை கொண்டு செல்லுங்க. அங்குள்ள உண்டியில சமர்ப்பித்து விடுங்க. மாலை கோவிலில் அமைந்திருக்கக்கூடிய அறுபடை வீடுகளில் அதிக சக்தி வாய்ந்தது பார்த்தீங்கன்னா கடலோர பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய கோவில் தாங்க திருச்செந்தூர் முருகனுமே. திருச்செந்தூர் முருகனை நீங்கள் மனதார நினைத்து வழிபடுவங்களுக்கு கெட்டது நடக்க போகுதுன்னு போன்ற அறிகுறி தென்படுமா? உங்களுக்கு தென்படுகிறதா என்று பாருங்க. ஆபத்து நடக்கும் பொழுது இல்லைன்னா நமக்கு பிரச்சனை தலைக்கு மேலே தலை விரித்தாடும் போதும் கூட சேவல் மயின்னே முருகன் பட நிலையா யாமிருக்கு பயமே என்ற வாசகமே முருகனுடைய வேல் காவடி இவற்றில் நீங்கள் ஏதாவது ஒன்று கண்முன்னே வந்து நாம் இருக்கிறேன் பயப்படாதேன்னு நினைவூட்டும்படியாக நம்முடைய பயணிக்குங்க. இது போன்ற யாருக்காவது நடந்துருந்துச்சுன்னா அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா முருகனுடைய பரிபூரண அருள் இருப்பதாக தாங்க அர்த்தம். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் நீங்கள் மனதார பிரார்த்தித்து 11 ரூபாய் முடிந்து வச்சுக்கோங்க. எப்போதாவது நீங்கள் கலியுக கண்கண்ட முருகனை ஆலயத்துக்கு செல்லும்போது இந்த காணிக்கையை உண்டிக்கையில் செலுத்திடுங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 9 செவ்வாய்க்கிழமையில நீங்கள் முருகனை பயபக்தியோடு மனதில் நினைத்து விரதம் இருந்து வீட்டில் வழிபட்டு வந்தாலே வீட்டில் செல்வம் பெருக ஆரம்பமாகிடுங்க. வருவாய் தரும் செவ்வாய்னு முன்னோர்கள் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல. செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் அதிகாலையில் எழுந்து நீராடி நித்திய கடன்களை முடிச்சுக்கோங்க. அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று வழிபடுங்க. பின்னர் தாங்க வீட்டுக்கு திரும்பியதுமே வெறும் பால் இல்லைன்னா பழச்சாறு மட்டும் அருந்தி விரதத்தை கடைபிடிக்கணுமா. கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் போன்ற முருகப்பெருமானுக்குரிய சோத்திரங்களை பாராயணம் செய்யலாங்க. மாலை 6 மணிக்கு மேலே தாங்க மறுபடியும் நீங்கள் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு விரதத்தை நிறைவு செய்யணும். இந்த விரதத்தை தொடர்ந்து நீங்கள் 9 செவ்வாய்க்கிழமைகளை கடைபிடித்தாலே செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்து படிப்படியாக குறைய ஆரம்பித்துடுங்க. செவ்வாய்க்கிழமையில விரதம் இருப்பது முருகனை வழிபடுவது ஒரு சிறந்த பரிகாரம்னே சொல்லலாங்க. முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில விரதம் இருந்து வழிபடுவதற்கு பலன்கள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னு தெரியுமாங்க? வருவாய் அதிகரிக்க வேணும்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் விரதம் இருந்து வழிபட்டாலே போதுங்க. பொருளாதார நிறைவை வழங்குவது பார்த்தீங்கன்னா ஆங்காரக்காரகன் தாங்க. அந்த ஆங்காரக்காரனுக்குரிய தெய்வமாக விளங்குவது இந்த முருகப்பெருமான் தான். சக்தி தேவியுமே முருகப்பெருமான் சக்தி தேவி அம்பிகைக்கு உகந்த நாளாக தாங்க செவ்வாய்க்கிழமை வருது. இந்த தெய்வங்களை வணங்கி வழிபட்டால் கவலைகள் அனைத்தும் நீங்கிடுங்க. செந்நிற ஆடை அணிந்து வழிபட்டிங்கன்னா பங்கேற்பது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும். நெய்வேத்தியமாக நீங்கள் அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா தங்கு தடை இல்லாத வாழ்க்கையும் தன்னிகரில்லாத அளவு புகழுமே மங்கள வாய்ப்புகளையும் தேடி தருமா. மாபெரும் சக்தியும் பொங்கி வரக்கூடிய உள்ளத்துல தன்னம்பிக்கையும் செந்நீரை கனி வைத்து தீபாராதனை செய்யுங்க. கார்த்திகை நட்சத்திரம் இல்லைன்னா விசாக நட்சத்திரம் அமைந்த செவ்வாய்க்கிழமையில நீங்கள் விரதத்திற்கு பலன் அதிகம் இருக்குது. வீட்டில் நீங்கள் வேல் வைத்து வழிபாடு செய்யலாங்க. வீட்டு பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா நடுவில் வேல் வைத்து இருபுறமே இரு விளக்குகள் வைத்து ஒரு விளக்கில் பார்த்தீங்கன்னா 3 திரியும் மற்றொரு விளக்கில் 3 திரின்னு 6 தீபமிட்டு ஆறுமுக வழி செய்து வந்தீங்கன்னா சீரும் சிறப்பு வந்து உங்களுக்கு சேருங்க. இந்த விரதத்தை நீங்கள் மேற்கொள்ளும் போது பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வந்து வள்ளி தெய்வனுடன் உள்ளிட்ட படம் இருக்கணும். முன்னதாக விநாயகர் படத்தை வைத்து வழிபடணுங்க. அன்னதானம் பிரியர் முருகன் என்பதால் நீங்கள் செவ்வாய்க்கிழமையில அன்னதானம் வழங்கினா முருகனுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. செவ்வாய்க்கிழமையில நீங்கள் ஒரு பொழுது விரதம் இருந்து வந்தாலே 9 வாரத்தில் உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். வியாபாரம் செய்பவங்க கண்டிப்பாக நீங்கள் செவ்வாய் வழிபாடு செய்து வந்தாலே வியாபாரம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் விருத்தி செய்யலாங்க. நல்ல தைரியத்தை கொடுத்து நாம் எடுத்து வைக்கக்கூடிய எல்லா வியாபாரமும் வெற்றி தருவார் முருகப்பெருமானும். மங்களகாரகன்னு போற்றப்படக்கூடியவர் இந்த செவ்வாய் தாங்க. வீரத்தினுடைய நாயகன் செவ்வாய்க்கு உகந்த நாள் தாங்க இந்த செவ்வாய்க்கிழமை. புனிதமான இந்த கிழமையில பலரும் விரதம் இருப்பீங்க. அம்மனுக்கு முருகனுக்கு உகந்த நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குது. இந்த நாளில் நீங்கள் உண்மையிலே செவ்வாய்க்கிழமை மங்களகரமாக சிறப்புக்குரிய நாளாக இருக்குதுங்க. செவ்வாய்க்கு பார்த்தீங்கன்னா மங்களன்னு பூமிக்காரங்கன்னு பெயர் இருக்குது. பெயரிலேயே மங்களம் இருப்பதால் இந்த நாளை நீங்கள் தொடங்கக்கூடிய செயல் பார்த்தீங்கன்னா சுபமாக நிறைவேறுங்க. ஒருவர் வீடு கட்ட வேணும்னு நினச்சிங்கனாலும் செவ்வாய் கிரகத்தினுடைய அனுகூலம் இருக்கணுங்க. ஆடு உடுத்துவதில் இருந்து புதிய பொருள் வாங்கும் வரை நாள் கிழமை என்று பார்ப்பவங்களும் இருக்குது. எடுத்ததற்கெல்லாம் இப்படி நாள் கிழமை பார்க்கலாமா என்று நினைத்ததை நினைத்தபடி நடத்தி கொள்பவர்களும் இருக்கிறாங்க. ஜோதிடங்களை முழுமையாக நம்பலைனாலும் விஞ்ஞானத்துடன் தொடர்பு கொள்வது மறுக்க முடியாதில்லை, உண்மைதாங்க. தமிழ் கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்குரியவராக இருக்கிறாரு. இவரை வணங்கி துவங்கும் செயல்கள் பார்த்தீங்கன்னா வெற்றியை அடையுங்க. கேரள மக்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில தாங்க திருமணம் நடத்துகிறாங்க. செவ்வாயும் முருகப்பெருமானையும் பூமாதேவியும் வழிபட்டு செவ்வாயில் மங்கள பொருள் வாங்கினீங்கன்னா அது பல மடங்கு பெருகுவதோடு மட்டும் இல்லைங்க, எல்லா சிறப்புகளும் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். புதிய ஆடை ஆபரணம்னு அணிவதாக இருந்தாலும் சரிங்க, ஒரு காரியத்தை துவங்குவதாக இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமை பலரும் தவிர்க்கிறீங்க. செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா ஒரு புதிய ஆடைகள் உடுத்தினாலோ வாங்கினாலோ சரியாக இருக்காதுன்னு தாங்க நினைக்கிறீங்க. புதன்கிழமை வியாழக்கிழமைன்னு வெள்ளிக்கிழமைகளை புதிய ஆடை ஆபரணம் ஆகிய வாங்கினால் செல்வ சேருன்னு மங்களங்கள் பெருகுன்னு பருத்து நிலவுதில்லை. உண்மையான காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமாங்க? ஜோதிட சாஸ்திரத்தின்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா நவகிரகங்களை செவ்வாய் கிரகத்தை மங்களகாரங்கன்னு அழைப்பாங்க. செவ்வாய் பகவான் வந்து போரின் கடவுளாகவும் பூமாதேவியினுடைய மகனாக அழைக்கப்படுறாரு. இது இரக்க குணமும் ஆளுமை திறனும் உடையவர் தாங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த நாளும் இந்த செவ்வாய்க்கிழமையாக இருக்குது. செவ்வாய் பகவானும் முருகப்பெருமானும் பூமாதேவி ஆகியோரை வழிபட்டு நீங்கள் செவ்வாய்க்கிழமையில மங்கள பொருட்கள் வாங்கினால் செல்வம் பல மடங்கு பெருகுங்க. எல்லா விதமான சிறப்புகளும் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். செவ்வாய் கிரகத்தினுடைய குணங்களாக கூறப்பட்ட விஷயங்கள் என்னன்னா, செவ்வாய் பகவான் வந்து விசுவாசம் நிறைந்த பணியாளராக இருக்கக்கூடியவருங்க.
அதே சமயம் பார்த்தீங்கன்னா முருக குணம் நிறைந்தவராக இருக்கிறாரு. இதனால் தாங்க பின் விளைவுகள் பற்றி யோசிக்காம தடாலடியாக வேகமாக செயல்படக்கூடியவர்னு சொல்லலாம். இதனால தாங்க செவ்வாய்க்கிழமையில துவங்கப்படும் காரியங்கள் வேகம் அதிகமாக இருக்கும் என்பதால் பின் விளைவுகளால் பாதிப்புகள் ஏற்படக்கூடாதுன்னு எச்சரிக்கை காரணமாக தாங்க செவ்வாய்க்கிழமையில நல்ல காரியத்தை துவங்குவதை மக்கள் தவிர்ப்பதற்கான காரணமாக நாம் சொல்லலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewer.